கர்த்தருக்கு சோத்திரம். இந்த நாள்லையும் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல், பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு தேவனுடைய வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? உபாகமம் 28வது அதிகாரம் 11வது வசனம். உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த வசனத்தின் மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிலத்தின் கனியில் வந்து பரிபூர்ண நன்மை உண்டாகும் அப்படின்னா, நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம எடுத்து வைக்கிற, நம்ம வந்து விவசாயத்தில் மட்டும் கிடையாது, நம்ம எந்த வேலை செஞ்சாலும், எந்த விதமான வேலைகள் நம்ம வந்து செஞ்சாலும் அதில் ஒரு கனியை போல் ஆசீர்வாதத்தை நமக்கு அது பரிபூர்ண நன்மையாக இருக்கிறதுக்கு நம்மளோட தேவன் வந்து நமக்கு கட்டளையிட போகிறார். அப்படி தேவன் கட்டளையிடுக்கிற கிருபைக்கு வந்து நம்ம 1000 சூத்திரம் சொல்லணும். இந்த நாளையும் நம்மளோட பிதா வந்து நமக்காக உருவாக்கின சூரியன் நிலத்தின் மூலியமாக தான் நம்ம ஒவ்வொரு சாப்பாடும் வந்து தினமும் சாப்பிட்டுட்ருக்கோம் விவசாயங்கள் மூலியமாக. ஸோ இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம்மளுடைய பிதாவை நோக்கி நமக்கு கொடுத்த அந்த வளமான சூரியனாக இருக்கட்டும், பிதா நமக்கு கொடுத்த இந்த நிலத்துலேருந்து நம்ம விளைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம நன்றியுள்ளவர்களாக இருக்கணும். சரி, ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளையும் தந்த உமது அருமையான கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளையும் இந்த 2026வது வருடத்தினுடைய பொங்கல் திருநாள் ஆண்டவரே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. பிதாவே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த சூரியன், நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த நிலம், அதன் மூலியமா எங்களுக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுத்து நல்ல ஒரு ஆகாரத்தை கொடுத்துருக்கீங்க. அந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அதே மாதிரி பிதாவே ஏசப்பா, நீங்கள் வந்து எங்களுக்கு வசனத்தினால் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைகளிலும் எங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படி நீ செய்கிற உமது கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த நாளையும் நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஏசப்பா. இயேசுவின் நாமத்தின் மூலம் ஜெபிக்கிறேன், ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.